நானும் என்னோட டூ என்ன மாதிரி டூர் மேனேஜரோட யாருக்குமே வெளியில் பயங்கரமாக சிரிச்சுட்டு தான் இருப்போம். ஆனால் டூர் கூட்டிகிட்டு போகிறது it's not easy. Customer ஒரு பக்கம் ஹாப்பியாக இருக்கும். எல்லா கஸ்டமரும் ஒவ்வொரு விதமான அனுபவத்தில் வருவாங்க. அவங்களோட கேள்விக்கு பதில் சொல்லணும். லோக்கலில் வேறு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொரு கைடு ஒரு மாதிரி, ஹோட்டல் ஒரு மாதிரி, திடீர்னு டிரைவர் வந்து ஆட்டிடியூடு காட்டுவான். எல்லாரையுமே காம்ப்ரமைஸ் பண்ணுறப்ப நம்ம டூருக்கு வந்து எந்த கண்ணுமே தெரியாது. நமக்கு எல்லாரும் பார்க்குறோம். ஐஃபில் டவர்ன்றப்ப கூட ஃபஸ்ட் டைம் எனக்கு போகிறப்ப வந்து வந்துட்டோன்னு ஒரு ஹாப்பினஸ் இருந்தால் அதை என்ஜாய் பண்ண முடியல. என்னைக்கு வந்து ஒரு லெவலுக்கு வந்ததுக்கப்புறம் அதே இடத்துக்கெல்லாம் நானும் ஒய்ஃபும் போகிறப்ப தான் அதே பாரிஸை வந்து நான் டூராக பார்க்க முடியுது. நான் நாற்பது தடவை போயிருப்பேன் பாரிஸ். ஆனால் தனியாக நான் வந்து என் ஒய்ஃபோடு போகிறப்ப தான் அது ரியலாக வந்து ஓ இப்படி இருக்குது, நம்ம வந்து அந்த இடத்துல பார்க்க. ஏன்னா அவ்வளோ ஃபயர் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து என்ன மாதிரி கூட்டிகிட்டு போகிற எல்லாருக்குமே இருக்குது. அந்த என் அது அந்த மாதிரி அந்த பயம் இருந்தால் மட்டும்தான் அந்த டூர் வந்து சிற சிறப்பாக முடிக்கும். கேஷுவலாக பார்த்துக்கலாம், அனுபவம் இருந்தாலும் பார்த்துக்கலான்னு மட்டும் சொல்லவே கூடாது. சந்தர்ப்பங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம கேர்ஃபுல்லாக இருந்து வர்றப்ப வந்து நமக்கு பின்னாடி ஒரு ஹீட்டு ஏறிக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் பிரைம் கோல்டு ஹப்.